அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்குற போகிறதுக்கு முன்னாடி என்ன ஜியோ லொக்கேஷனே மாறி இருக்குன்னு பார்க்குறீங்களா? வந்தாச்சு. இன்னும் நாளைக்கு நம்ம வேறு ஒரு லொக்கேஷனில் பார்க்க போகிறோம். அப்படியே ட்ராவல்லே இருக்க போகிறோம். அந்த ஆஃப் இயர்லி லீவ் வந்துட்டாவே நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல இப்படி அங்கங்கே பறந்துட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, நமக்கு தேவை எப்பயுமே உலக அரசியலை தொகுத்து வழங்குறது தான். மிக முக்கியமான அதிரடி மாற்றங்கள் ஒன்று, அசர்பைஜானுடைய விமானம் வந்து விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவில் போயிட்டு தரை இறங்க வேண்டியது எதிர்பாராத விதமாக விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, என்ன சம்பவம். இரண்டாவது, நம்ம நேற்று இதை பற்றி கூட பேசியிருந்தோம். இஸ்லாமிய நாடுகளோட ஒற்றுமை வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்று பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, போர் விமானத்தின் மூலமாக ஆப்கானிஸ்தானுக்குள்ளே தாக்கல் நடத்தியிருக்காங்க. நாற்பத்தி ஆறு பேர், எவ்வளோ நாற்பத்தி ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க. பதிலடி கொடுக்க போகிறோன்னு எல்லையில் இப்போ ஆப்கானிஸ்தான் வீரர்களை வந்து தயார் நிலையில் வைத்திருக்காங்க. துருக்கி வந்து இறுதிக்கட்ட ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அமெரிக்கானுடைய போர் விமானத்துக்கு என்ன ஆச்சு, பயந்து வெளியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டு இருக்காங்க. அதை பற்றின ஒரு சிறப்பு சம்பவம் பார்த்துட்டு, கிறிஸ்மஸ் அதுவுமா வந்து ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதலை துவங்கி இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள், ஆனால் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஹோப் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க நான் எதிர்பார்க்குறேன். நான் இந்த அராக்கன் ஆர்மியினுடைய சுச்சுவேஷன், தற்போதைய நிலைமை என்னவா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நான் விளக்க போகிறேன். அதற்கு முன்பு ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று, குறிப்பாக போர் கப்பல் ஒன்று, யூஎஸ்எஸ் ஹாரி டி எஸ் ட்ரூமனுடைய போர் கப்பலானது எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தும் போது ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர்லேருந்து தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆறுநூறு கிலோமீட்டராக வந்தாங்க. இந்த புகைப்படம் அந்த பிரத்யோகமாக உங்களுக்காக தான். அதுக்கப்புறம் நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இருபத்தி நாலாம் தேதி பக்கம் ஆயிரம் கிலோமீட்டர் பக்கம் தள்ளி வந்துட்டாங்க அப்படின்னும். இப்போ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே தள்ளி வந்துட்டாங்க. நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சு, ஏன்பா அங்கேருந்து தள்ளி வரீங்க, என்ன பிரச்சனை கோட்டசாமி, நீங்களே இப்படி தள்ளி வரலாமா? ஆ இல்லை, அதுதான் கேட்குறேன் நான். உங்ககிட்ட அதிநவீன தடுப்பு சாதனங்கள் எல்லாமே இருக்குன்னு பெரிய அளவுக்கு நம்பிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நீங்கள் பின்னாடி வரீங்களே, பெரிய சந்தேகத்தில் கிளப்புது. ஒருவேளை அங்கே சூழல்கள் நெருக்கடி ச தர சமயத்தில் மிக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு கிளம்பி பின்னாடி வராங்களா, இல்லை பயத்தின் காரணமாக வெளியேறாங்களா? இன்னொரு ஆங்கிள் கூட என்ன பேசப்பட்டிருக்கிறதுனா, எப்போ நம்மளுடைய போர் விமானத்தை நம்மளே சுட்டு வீழ்த்தணுமோ, இல்லை அவங்க சுட்டு வீழ்த்தினாங்களோ, அப்பயே நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துப்பது நல்லதுன்னு தள்ளி வராங்களா? இது இரண்டு மூன்று ஆங்கிளில் பார்த்தலாம் நம்ம. இப்போதைய நிலைமைக்கு ஹெமினி ஹவுதிகள் தரப்பில் கொஞ்சம் ஃபயராக இருக்காங்க. என்னென்னா, இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் மீது எல்லாமே கொஞ்சம் ஒரு சில பகுதியில் ஒரு சில மூலையில் கன் ஃபைட் வந்து ஆல்மோஸ்ட் சும்மா லைட்டாக சின்ன சின்னதாக அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுன்ற மாதிரி அவங்க ஊடகங்களே வந்து லைட்டாக சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். நம்ம இப்போ நேராக ஆக்சிடென்ட் ஆன பகுதிக்கு போயிடலாம். உங்களுக்கான பிரத்யேகமான வீடியோ பதிவும் பக்கத்தில் சைடில் ஸ்க்ரீன் சைடில் போடுறோம் பாருங்கள். விமானம் வந்து அசர்பைஜானுடைய ஏர்லைன், அதாவது எம்பேரியர் ஒன் நைன்டீன் சொல்லுவாங்க, J two eight two four த்ரீன்னு சொல்லுவாங்க. எங்கிருந்து கிளம்ப வேண்டியதுன்னா இந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க. பாக்குன்றது அசர்பைஜானுடைய இங்கே கீழே காஸ்பியன் சி கடல் பகுதியில் இருக்கா, ஹீரோமா இருக்கா. லொக்கேஷன் வந்து குரோஸ்னின்ற பகுதி, அதாவது ரஷ்யானுடைய பகுதி குரோன்சி. இந்த குரோன்சி பகுதியில் போயிட்டு தரையிறங்க வேண்டியது. பாதிக்கு மேலே போயிடுச்சு. அதாவது விமானம் வந்து J two eight two four three, அதில் பேசஞ்சர்ஸ் எழுபத்தி ரெண்டு பேர் பக்கம் அதில் பயணம் செய்கிறாங்க. அஞ்சு க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் போகிறாங்க. அந்த இடத்துல தரையிறங்க முடியாதனால உங்களுக்கு இன்னொரு வீடியோ பதிவு அடுத்தடுத்து அதில் பார்த்தீங்கன்னா புரியும். அங்கிருந்து அப்படியே ரைட் சைடு எடுக்கிறாங்க. லெஃப்டில் இருந்து ரைட் சைடு எடுக்கும்போது அக்கடோன்ற பகுதி, அக்கடோன்ற பகுதியில் போயிட்டு தரையிறங்க விரும்புகிறாங்க. அது வந்து கசகஸ்தானில் இருக்குது. கசகஸ்தானில் போயிட்டு தரையிறங்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது இறங்குறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தள் போய் சேர்றதுக்குள்ளாரே தரையில் விழுந்து தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்ன வரையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. முப்பத்தி ஆறு பேர் பக்கம் சர்வேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான கிளியர் டீட்டெயில் இன்னும் வந்துட்டுருக்கு, இன்னும் முழுமையான தகவல் வரல. மேபி நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் கூட நீங்கள் பார்க்கும்போது ரீச் ஆச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். நான் இப்போது நிலைமைக்கு ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா முப்பத்தி ஏழு பேர் பக்கம் சர்வே பிழைத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மேலிருந்து வரல, தரையிறங்கும் போது தான் அந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். தரையிறங்கும் போது தான் வெடிஞ்சிருக்கு, பின்னாடி இருக்கிற பகுதி வெடிஞ்சிருக்கு. பட் முன்னாடி இருக்கிறது கொஞ்சம் சேஃபாக இருக்கிறனால ஓ நிறைய பேர் வந்து பிழைத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இன்னொரு பதிவு கூட பாருங்கள், மேபி இந்த பதிவுல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நிறைய ப நிறைய இடத்துல இந்த கன் ஷூட் மாதிரி நடந்த மாதிரி தெரியுது. மே ஒருவேளை ட்ரோன் தாக்குதலா, இல்லை கீழேருந்து ஏதாவது ஷூட் பண்ணிட்டாங்களா, அந்த ஆங்கிள்லேயும் வந்து விசாரணை பண்ணுறோன்றாங்க. Azerbaijan தனது ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்திருக்கிறார் ஆலியோ அவர்கள். வந்து நம்மளோட தினம் வந்து கருப்பு தினம் என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ரஷ்யாவில் போய் தரையிறங்க வேண்டியது, ரஷ்யாவில் வந்து பனி மூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் தான் திருப்பி அனுப்புனாங்கன்றாங்க. இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு முன்பு கூட அங்கே சேச்சன் பகுதி, அந்த குரோன்சின்ற பகுதியில் ட்ரோன் தாக்குதலும் மற்றதும் நடத்தப்பட்டது. ஒருவேளை இந்த விமானம் இறங்கும்போது ட்ரோன் தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால் கொஞ்சம் தள்ளி வைங்களேன்னு சொன்னாங்களான்ற அடிப்படையிலையும் விசாரணை பண்ணுறாங்க.
ஒருவேளை அங்கே போயிட்டு ட்ரோ ஏதாவது கன் ஷூட் ஏதாவது நடந்து இந்த பக்கம் திரும்பி வந்தாங்களா அந்த ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக அது துப்பாக்கி சூடு நடத்தினா மட்டும் தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குன்றாங்க. இல்லை அது விழுந்த சமயத்தில் கூட இந்த மாதிரி வருமா அப்படின்ட்டு பல கட்ட ஆங்கிளில் விசாரணை பண்ணுறாங்க. எப்படி நடந்தது, என்ன நிகழ்ந்தது அப்படின்னு தெரியலன்னு இருக்காங்க. ரஷ்யா தனது ஆழ்ந்த அனுபவத்தை அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா ரஷ்யாவுடைய மக்களும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு பேர், பதினாறு ரஷ்யன்ஸ் இருந்திருக்காங்க. முப்பத்தி ஏழு Azerbaijan பக்கம் அதில் பேசஞ்சராக இருந்திருக்காங்க. ஆறு கசகஸ்தான், மூணு வந்து கிர்கிஸ்தான், மீதி வந்து கசாக் அத்தாரிட்டி, மீதி எல்லாம் பேர் மீதி இருக்காங்க. அதில் இன்ன வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு மேலே உள்ள மக்கள் சர்வேயாக இருக்காங்கன்ற மாதிரி ரீசெண்ட் தகவல் இப்போ நான் பேசும்போது ஃப்ளாஷ் நியூஸாக வந்தது, அதை பற்றி நான் சொல்கிறேன் நான். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். மேற்கொண்டு என்ன விதமான ரிப்போர்ட் வருது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே நம்ம அந்த தகவலை பார்த்ததுனால நம்ம உக்ரைனுடைய செய்தியை பார்த்துட்டு போயிடலாம். நம்ம இன்று கரெக்டாக கிறிஸ்மஸ் தினம் அதுவுமா உக்ரைன் மக்கள் ஒரு பெரிய கொண்டாட்டத்தில் இருக்கிற இந்த சமயத்தில் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய ஒரு தாக்குதல், நூற்றி எண்பத்தி நாலு ஏரியல் டார்கெட்டு, நூற்றி எண்பத்தி நாலு ஏரியல் டார்கெட்டில் நூற்றி அறுபத்தஞ்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்றாங்க. நூற்றி அறுபத்தஞ்சு அதை எங்களால் தடுக்க முடியாது. பாலிஸ்டிக் ஏவுகணை இஸ்காண்டர் எம்மையும் அதே மாதிரி S three hundred S four ஹண்ட்ரட்லேருந்து ஒரு பத்து அது எங்களால் சுட்டு வீழ்த்த முடியல. ஆனால் cruise missiles Kalibr K H one nought one K H fifty five S M வந்து அறுபத்தி ரெண்டில் ஐம்பத்தஞ்சு பக்கம் சுட்டு வீழ்த்திட்டோம். கைடட் ஏவியேஷன் மிசைல்ஸை நாலுக்கு நாலு சுட்டு வீழ்த்திட்டோம். சாகி ட்ரோன் வந்து அவங்க நூற்றி நாலுக்கு நூற்றி ஆறுக்கு நூற்றி ஆறு சுட்டு வீழ்த்திட்டோம்ன்ற மாதிரி சொல்கிறேன். இதில் உக்ரைன் கொடுக்குற தகவல் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இன்ன வரைக்கும் ஒரு ட்ரோன் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக உக்ரைனுக்குள்ளே ரீச் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்றைய வரைபடத்தில், இது வந்து இரு இன்று இல்லை, நேற்றைய வரைபடத்தில் பார்த்தோம்னா கூட அந்த ட்ரோன் தாக்குதலில் இந்த சிவப்பு கலராக இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. பதிலுக்கு அவங்களும் நேற்று ரஷ்யாவுடைய நிலைகள்லாம் நிறைய இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. உள்ளே போயிட்டு அந்த ப்ளூ கலர் ட்ரோன்லாம் தெரிந்து பாருங்கள், அந்த இடத்துல அந்த நீலக்கலர் ட்ரோன்லாம் வந்து உக்ரைன் ரஷ்யாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல். சிவப்பு கலர் எல்லாமே ஆகுது. அந்த நடுவில் ப்ளூ கலர் ரவுண்ட் போட்டிருக்கலாம் வந்து அது சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதாவது ட்ரோன் வந்ததுன்னா சுட்டு வீழ்த்துறாங்க. அப்போ உக்ரைன் என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, நாங்கள் ட்ரோன் அனுப்புனா மட்டும் சக்ஸஸ் பண்ணி பயங்கரமாக சுட்டு வீழ்த்திடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இந்த கிறிஸ்துமஸ் அதுவுமா இப்படி ஒரு மிசைல்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ன ஒரு மனித தன்மையற்ற செயல், என்ன ஒரு மனித தன்மையற்ற செயல் அப்படின்னு கேட்குறாங்க. ரஷ்யா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுதான் நாங்கள் கேட்டிருந்தோம், கிறிஸ்மஸுக்கு நீங்கள் சீஸ்பயர் கொண்டு வாங்க, ஒரு பத்து நாள் மட்டும் கேப் விட்றோங்க, எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக ரஷ்யா இப்போ கிடையாது, அவங்க அவங்க ஜனவரி இருபத்தி ஆறு சம்திங் அதுக்கப்புறம் அப்போ தான் அவங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ கிடையாது. அவங்களோட டேட் வந்து அந்த கிமு கிபி கேலண்டர் அடிப்படையில் இரண்டு டேட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு சில கிறிஸ்டியன்ஸ் வந்து இந்த டுவெண்ட்டி சிக்ஸை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரஷ்யாவுடைய ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்னொரு டேட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடலாமே அப்படின்னு கேட்கும்போது ஜெலன்ஸ்கி தான் விடாப்புடியாக இல்லை இல்லை எதுக்கு எதுக்கு அமைதி ஒப்பந்தம், அப்படிலாம் கிடையாது, நாங்கள் என்ன அவ்வளோ பலவீனமாவா இருக்கோம், நாங்கள் தான் தயாராக இருக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அவங்க அதனால தான் சரி கிறிஸ்துமஸுக்காக ஒரு பரிசு கொடுக்கலாம்னு நினச்சி தாக்கல் நடத்தினாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த தாக்குதலை ஜெலன்ஸ்கி சார்பாக வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அவங்க சார்பாக வந்து இந்த பரிசு நீங்கள் தான் எதிர்பார்த்தீங்க, நீங்கள் தான் கேட்டீங்க, நாங்கள் ஆரம்பத்திலே கேட்டால் அதுக்கு தான் அமைதிக்கான ஒப்பந்தம் ஒரு பத்து நாள் அது ஒரு டெஸ், அதாவது இப்போ மக்கள் இந்த செலிப்ரேஷனுக்காக முன்னாடி அந்த ஃபெஸ்டிவல்ஸுக்காக நிறைய எல்லாம் பர்ச்சேஸ்லாம் பண்ணுவாங்கல்ல, அதனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் விட்டுறலான்னு பார்க்குறாங்க. உக்ரைன் என்ன நினைக்கிறாங்கன்னா கரெக்டாக நெருங்குற சமயம் இப்போ ஜனவரி நெருங்கிருச்சு, பேச்சுவார்த்தை என்னமோ ஆகுமோ அதுக்குள்ளே அடி அடின்னு அடிச்சிடலாம் முடிச்சிடலாம் கதையை அப்படின்னு இவங்க நினச்சி வேணாம்னு நினச்சாங்க. இப்போ கடைசியில் இப்படி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாகணும்னு இப்போ இப்படி திரும்பிக்கிட்டாங்க. சரி, அதை விட மிக முக்கியமான கவலை இப்போ ஜெலன்ஸ்கிக்கு என்ன கவலை அப்படின்னா, தர்மம் இந்த இடத்துல வந்து நிலைநாட்டலை, அதர்மம் வந்து நிலைநாட்டி இருக்கிறதுன்றாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம், என்னது தர்மம் நிலைநாட்டலையா? ஆமாங்க, இந்த வரைபடத்தில் பாருங்க, இந்த வரைபடத்தில் ஒரு சிவப்பு கலர் ஏரோ மார்க் போட்டிருக்கா, இதில் நிறைய ட்ரோன், நிறைய மிசைல்ஸ், ஒரு சில இதெல்லாம் என்ன ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு மா மால்டோவா மால்டோவா பிரச்சனை இல்லை, அவங்க யாரு கூடயும் இல்லை, அவங்க வான்பரப்பில் பறக்கலாம். ஆனால் ரொமானியாவுடைய எல்லை பகுதியில் கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த ஏர்பேஸை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து எங்கள் நிலைக்குள்ளார தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அப்போ தர்மம் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? நேட்டோ நாடுகள் ம் ஒரே ஒரு சின்ன ஈ எறும்பு கூட துரோகம் வர மாதிரி யாராவது ஒரு அதர்மம் விளைவித்தால் அந்த நாடுகளே வந்து சாம்பலாகி தீப்பொறியாகிவிடும்னு சொல்றீங்க. ஆனால் இங்கே அதர்மம் நிகழ்ந்திருக்கிறது. உங்களது எல்லை பகுதியிலே இரண்டு நிமிடங்கள் பறந்திருக்கிறது என்றால் எங்கே உங்களது தர்மம்? நீங்கள் தர்மத்தை நிலைநாட்டவில்லையே, ஏன் ரஷ்யாவை சுட்டு வீழ்த்தப்படவில்லை? அதை கூட விட்டு விடுங்கள், ஏன் நீங்கள் ரஷ்யா மீது பதில் தாக்குதலை நடத்தவில்லை? அதுதான் அவர் கேட்கிறாரு. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கேட்கிறாருன்னா, ரெண்டு நிமிஷம் நேட்டோ நாடுகளோட எல்லை பகுதியில் பறந்துருக்கு, அப்ப நீங்க ரெண்டு நிமிஷத்துக்கு என்ன பண்ணணும்? அந்நேரம் ரஷ்யாவை சாம்பலாக்கணுமா ஆகக்கூடாதா? நேட்டோட கொள்கையை மீறி இருக்காங்களா இல்லையா? இன்னும் ஏன் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க? எங்களை விடுங்க, நாங்கள் எப்படியோன்னு இருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்படி வந்து அதர்மம் பக்கம் போய் நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கேள்வியில் கேட்டு தள்ளுறாரு. இப்போ நேட்டோ நாடுகள் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரொமானியா வேறு சாதாரண ஆளுங்களே கிடையாது, அவங்க வெறிகொண்ட வேங்கைகளாச்சே. அந்த வெறிகொண்ட வேங்கைகளோட எல்லை பரப்பில் இரண்டு நிமிஷம் பறந்துருக்குன்னா ஐயோ என்ன நீ நான் நிகழ போகிறதோ தெரியல, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நீ நேட்டோ நாடுகள் வீறு கொண்டு ரஷ்யாவை தாக்கிவிடுமோ என்ற கனவில் ஜெலன்ஸ்கி இருக்கிறார். அந்த கனவு நினைவாகுமா அப்படின்றத நாளை காலையில் உங்களுக்கு விடிஞ்சா தெரிஞ்சிரும். ஒரு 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 சிலருக்கு வந்து விடியறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிடும். இப்போ மிக முக்கியமான நிகழ்வு, இந்த இஸ்லாமிக் நாடுகளோட ஒற்றுமையை நம்ம தொடர்ந்து நம்ம பேசிட்டே பேசிட்டே தான் இருக்கோம். இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, அதிகாலை வேளையிலே இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் பாகிஸ்தான் இந்த ஆப்கானிஸ்தான் இந்த குறிப்பிட்ட பகுதியில் கரெக்டாக பெரிய ஒரு மூன்று நான்கு போர் விமானங்கள் ஆயுதங்களை சுமந்து சென்று டக் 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 என்று தாக்குதலை நிகழ்த்தி விட்டது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி ஆறு பேர், அதாவது ஈஸ்டர்ன் ஆப்கானிஸ்தான் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த ஈஸ்டர்ன் ஆப்கானிஸ்தானில் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அப்பாவி குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் சேர்ந்து நாற்பத்தி ஆறு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்னு இருக்காங்க. பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அப்பாவி மக்கள் மீதோ பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தவில்லை, எங்களது இலக்குகள் குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல். குறிப்பாக டிடிபி தெகரிக்கே தாலிபன்கள் இருக்காங்களே, தெகரிக்கே தாலிபன்கள் வந்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள். அதுவும் எதற்காக நடத்தினோம் என்றால், சமீப காலமாக எல்லை பகுதியில் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட இணைந்து இல்லை இவங்க தனியாகவும் எங்களுடைய இராணுவ வாகனத்தின் மீதும், அது ஒரு வாகனம் வந்து ஒரு லாஸ்ட் இருபது நாளைக்கு முன்னாடி போகும்போது பதினாறு இராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. எவ்வளோ? பதினாறு பாகிஸ்தானுடைய சோல்ஜர் சவுத் வசிரிஸ்தான்ன்ற ஒரு பகுதியில், இன்னும் இரண்டு மூன்று பகுதியில் இந்த மாதிரி சமீப ஒரு மூன்று மாசமாக வந்து உங்களை அல்டூழியங்கள் தாங்க முடியவில்லை. இதுக்கு மேலும் நான் பொ பொறுமையாக இருந்தேன் என்றால் எங்கள் மக்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள், அதற்கான பதிலடிகள் கொடுக்க வேண்டாமா, அதனால் பொங்கி எழுந்து விட்டோம், தாக்குதல் இனி முடிச்சிடுவோம் ஆப்கானிஸ்தான், இது ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி வந்து பாகிஸ்தானுக்கு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க சார், பாகிஸ்தான் பாருங்க ஆப்கானிஸ்தானுக்கு சொல்லிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் ஓஹோ எங்களையவே நீங்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கல்லன்னு சொல்லிட்டு இப்போ நான் வரும்போது அவசர அவசரமாக ஆப்கானிஸ்தானுடைய வீரர்கள்லாம் அந்த எல்லை பகுதியில் வந்து குவிச்சிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஃபுல்லாக தாலிபன்கள் எல்லை பகுதியில் போங்க, தயாராக இருங்க, இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாச்சு, கையெல்லாம் அரிக்குது, இந்த கன்னெல்லாம் சுட்டு எல்லாமே நம்ம குண்டெல்லாம் வேலை செய்யுதா வேலை செய்யலையா அப்படின்றது ரொம்ப ச சந்தேகமாக இருக்குது. ரெண்டு குண்டை போட்டால் தான் வேலைக்காகும், நம்ம யாருன்னு பாகிஸ்தானுக்கு ப்ரூவ் பண்ணாதான் இப்போ சரியான தருணம். காத்துருங்க, உங்களுக்கான பதிலடிகள் எந்த நேரத்துலையும் நிகழலாம். தூங்கிட்டீங்கன்னா முடிஞ்சது, முடிஞ்ச அளவு முழிச்சிட்டே இருங்க, அது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா முடிச்சிடுவோம், உங்கள் கதையை முடிச்சிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி இந்த இடத்துல ஆப்கானிஸ்தான் ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. ஆப்கானிஸ்தான் மிரட்டலையும் தாண்டி நீ பாகிஸ்தான் என்ன சொல்ல போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயம் நாங்கள் இதற்கு பதிலடி கொடுக்கலாம், நாங்கள் மனுஷனே இல்லைன்ட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க பேசினதெல்லாம் இருந்தது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஏதோ ஒரு நிகழ்வு நட நடக்க போகிறதுன்றது கண் கூட தெரிகிறது. அதனால தான் நம்மளுக்கு நேற்று வீடியோ பதிவில் கூட அந்த ஈரான் கொஞ்சம் உஷாரா, நம்மள ஆப்கானிஸ்தான்கிட்ட இந்த சித்து விளையாட்டே வேண்டாம், நம்மளாம் செட் ஆக மாட்டாங்க, கொஞ்சம் எல்லை பகுதியை பலப்படுத்தி காம்பவுண்டு மாதிரி ஃபுல்லாக ஏற்றி அதுக்கு மேலே இது மாதிரி செட் பண்ணிவிட்டு அவங்க எப்பவுமே கிராஸ் பண்ணாத மாதிரி வேலைகளை பண்ணிட்டாங்க. அதாவது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே முடிச்சிடறோம், போதும் சாமி உங்கள் சித்து விளையாட்டே வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் பாகிஸ்தானுக்கு ஃபண்டிங் வேணும்ல, ஃபண்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ஈஸியாக தீவிரவாதிகள் உள்ளே பூந்து இந்த தாக்குதல் நடத்திடுறாங்க. அதனால் பாகிஸ்தான் இராணுவம் இந்த தாக்குதல் நிகழ்த்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம கள நிலவரத்துக்கு போயிடலாம். கள நிலவரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அராக்கான் ஆர்மி என்ன ஆச்சு, பிடிக்க வைத்த பகுதி, குறிப்பாக இரண்டு பகுதியை வந்து பிடிச்சிருக்காங்க. ஒன்று மியான்மருடைய ராக்கைன் பகுதியும் பங்களாதேஷனுடைய மக்டோன்ற பகுதி. மக்டோன்ற பகுதி பங்களாதேஷ்து, ராக்கைன் அப்படின்றது வந்து மியான்மரோட பகுதி. இந்த இரண்டு பகுதியும் பிடிச்சு வச்சுட்டாங்க. அங்கே தொடர்ந்து ரோஹிங்கா மீது, ரோஹிங்கா ரெஃப்யூஜியஸ் மீது தாக்கல் நடத்திட்டே இருக்காங்க. அதனால் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க அங்கே அரக்கான் ஆர்மி கிட்ட பங்களாதேஷ் சார்பாக. இங்கே பாருப்பா, நம்மளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு எந்த பிரச்சனையும் வேணாம், அந்த அகதிகளை மட்டும் நாங்கள் சேஃபாக சேஃப் ஜோன் ஒன்று கிரியேட் பண்ணிவிடுங்க, வெளியேறதுக்கு நீங்கள் மற்ற எல்லா இடத்துலையும் தாக்கல் நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஏன்னா நேற்று என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மியான்மர் இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க மீது தாக்கல் நிறைய நடத்தியிருக்காங்க. அதில் மறுபடியும் ஒரு சில அகதிகள் இருந்து போனதாக சொல்கிறாங்க, அகதிகள் இருந்து போனதாக சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க விவரமாக, அந்த ராக்கைன் ஸ்டேட்னுடைய இராணுவத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களை கொண்டு வந்து பிணைய கைதியாக உட்கார வச்சுக்கிட்டாங்க. இப்போ தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்கள் சுட்டுடுவோன்ற மாதிரி மிரட்டுறாங்க. இந்த பக்கமும் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலான்னு சொல்லிட்டு பாக்கி பங்களாதேஷ் வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு அராக்கான் ஆர்மி வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. சரி ஓகே கொஞ்சம் வாங்க நம்ம சொல்லியிருக்காங்க. அதனால் இன்று காலையிலிருந்து கொஞ்சம் அப்படியே நிசப்தமாக அமைதியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக இவங்களை மட்டும் யார் ரெஃப்யூஜியஸை மட்டும் வெளியேற்றிடலாம், அவங்க பங்களாதேஷுக்குள்ளே அனுப்பிடலான்றாங்க. பட் இவ்வளோ ரெஃப்யூஜியஸும் பங்களாதேஷுக்குள்ளே போனால் தாங்குவாங்களான்னு தெரியல. இருந்தாலும் பங்களாதேஷ் வந்து கூப்பிட்டுருக்காங்க, வாங்க மக்களே வாங்க, இங்கே வந்து சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி, நம்ம இந்த நிகழ்வுகள் என்னாச்சு அப்படின்னா, காசா நிகழ்வுகள் என்னாச்சு அப்படின்னா, காசாவை பற்றி ரெண்டு மூணு நாளாக நீங்கள் தகவலே சொல்லலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், காசாவில் தொடர்ந்து தாக்குதல் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்ம அதை டெய்லியும் அப்டேட் பண்ணல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு நாளைக்கு மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வந்து இறந்துறதா இருக்காங்க. அந்த இடத்துல துப்பாக்கி சூடுகளும் சண்டைகளும் இப்போ அடிஷ்னலாக வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளேயும் தாக்குதல், பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் தாக்குதல் நடந்துட்டு தாங்க இருக்குது. அதில் நாங்கள் அப்டேட் பண்ண பண்ணலனால இல்லைன்னு நினச்சிடாதீங்க, அந்த இடத்துல தாக்கல் நடந்துட்டு தான் இருக்குது. ஹமாஸ் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இப்போ மோஸ்ட்லி எகிப்து, கத்தாரு எல்லாத்துக்கிட்டையும் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக தான் இருக்கும். நிறைய இதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னா நெகிழும் தன்மை, எல்லாத்துக்கும் நாங்கள் ஓரளவுக்கு சரி சரின்னு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அமைதி ஈடுபடணுன்ற ஒற்றை நோக்கத்தில் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் இஸ்ரேலில் இப்போ இருக்கிற கண்டிஷனில் அவங்க அமைதி நோக்கத்துக்கு விரும்ப தயாராக இல்லை. அவங்க வந்து எந்த பகுதியை வந்து வெளியேற விரும்பலை. முதல்ல வந்து பிரிசனரை கொண்டு வந்து கொடுங்கன்ற அடிப்படையில் தான் பேசுகிறாங்க. இது வந்து சரியான முறை இல்லை அப்படின்னு ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தை எடுபடுமா எடுபடாதான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெருங்குற மாதிரி இருந்தது, பட் இவங்க பேச்சுவார்த்தைக்கு உடன்படலை. ஹமாஸை முழுமையாக நாங்கள் வெளியேற்றாமல் விட மாட்டோன்ட்டாங்க. பட் ஹமாஸ் தரப்பில் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அந்த இடத்துல தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இறப்புகள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துட்டு போயிடலாம். ஒன்று, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இன்று வந்து மிக பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை. இது அமெரிக்காவுக்கு விடப்பட்ட ஒரு அறைகோவல்னு எடுத்துக்கலாம். நேட்டோ நாடுகள் நேட்டோனுடைய நாடுகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லிடலாம். சமீப காலமாக டென்மார்க்கு விடப்பட்ட எச்சரிக்கையும் அதே தான் எடுத்துக்கலாம். ஏன்னா டென்மார்க் என்னைக்கு கிரீன்லாண்டை பிடிக்கிறேன்னு சொன்னாங்களோ அங்கேயே ஒரு இடத்துல கேள்விக்குறியை போட்டுட்டு அப்படியே நம்ம இந்த இடத்துல சிரியாவுக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரி குர்தீஸ் மக்களுக்கு இறுதி வார்னிங் கொடுத்துருக்கிறாரு எர்டோகன் அவர்கள். ஆயுதங்களை போட்டுட்டு சரண்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சேஃபாக சேமமாக உங்களை வாழ வைக்கிறேங்க. இல்லை ஆயுதத்தை தூக்கிட்டு அதில் தான் தீர்வு அப்படின்னா புதைச்சிடுவோம், உயிரோடு புதைச்சிடுவோம். இது வார்னிங் இல்லை, இது வந்து இறுதி எச்சரிக்கை. இது ரெண்டும் ஒன்று தானே, வார்னிங் எச்சரிக்கை, சரி தான் ஒன்று. இது வந்து ஒரு இறுதி கட்ட ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறார். இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் நேற்று தான் லாய்டு அஸ்டின் அவர்கள் கொஞ்சம் வாங்க உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தலான்னு துருக்கி கிட்ட சொல்லப்பட்டிருந்தா கூட துருக்கியை பொறுத்த வரைக்கும் அந்த குர்தீஸை வந்து அமைதியாக இருக்கலாம் விட மாட்டோம், முடிச்சிடுவோம், இது உங்களுக்கான இறுதி எச்சரிக்கை, இனி எங்களோட தாக்குதல் உங்கள் மீது தான் சொல்லியிருக்காங்க. எல்லை பகுதியில் தொடர்ந்து இராணுவத்தை குவித்து கொண்டிருக்கிறார்கள் துருக்கின்னு தான் சொல்ல முடியும். அமெரிக்காவுடைய முயற்சி இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுதோ அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அடுத்தது என்ன நடக்க போகும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இனிதான் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட். இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நேட்டோ நாடுகள் நேட்டோ நாடுகளுக்குள்ளே நடந்ததுன்னா இனி என்ன நடக்கும், என்ன மாதிரியான முடிவுகள் நடக்கும்ன்றதான் மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்டுமே கூட. இது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்டுமா இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக உக்ரைனுக்கான ஒரு ஆறுதல் செய்தி. உக்ரைன் வந்து சந்தோஷத்தில் இன்றைக்கி லைட்டாக கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஏன்பா இப்படி கேக்கு இன்னைக்கு கிறிஸ்மஸா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை எங்களுக்கு நாங்கள் ஃப்ரான்ஸினுடைய குறிப்பாக Mirage two thousand five fighter jet இருக்கு இல்லையா, அதற்கு வந்து எங்கள் மக்கள் ட்ரைனிங் போயிருந்தாங்க, ட்ரைனிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க, கூடிய விரைவில் எங்களுக்கு வந்து Mirage two thousand F five fighter வந்து கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் கம்ப்ளீட் பண்ண ஃபைலட்லாம் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறோம், ஹெரே கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு இருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.